ஏன் இதை படிக்க சொல்றாரு, இதை ஏன் உணர்த்துறாரு? அப்ப ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்கு. நம்ம சில நேரங்களில் மறந்து போயிருப்போம். சில நேரங்கள் நம்ம மறந்து போயிருப்போம். சில சில காரியங்களை நம்ம மறந்து போயிருப்போம். சில நேரங்களில் எப்பயோ பொருத்தனை பண்ணியிருப்போம், அதை மறந்து போயிருப்போம். அப்போ ஆண்டவர் பொருத்தனுக்குரிய வார்த்தைகளை இதிலிருந்து என்ன பண்ணுவார்? உணர்த்துவார். நான் பிள்ளைய கொடுக்குறேன்னு சொல்லியிருப்போம், அதை மறந்து போயிருப்போம். பிள்ளையும் கடா போல வளர்ந்துட்டு இருக்கோம். அப்போ ஆண்டவர் நீங்கள் படிக்கும்போது இந்த வசனத்தில் பேசுவார். நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீ பெற்ற பிள்ளைய அந்த கனியை எனக்கு கொடுப்பேன்னு சொன்னல பொருத்தனையில், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு இந்த வசனம் உணர்த்தும். சில நேரம் காணிக்கை நம்ம பொருத்தனையாக பண்ணியிருப்போம், அல்லது நேரங்களை பொறுத்து. ஒரு முறை நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிஷினரி கூட்டத்தில் நான் பொருத்தனையாக இல்லை, அதை அந்த வச அந்த வார்த்தையை சொல்லி நான் ஜெபம் பண்ணுறேன். அது ஆயிடுச்சு, ஆறு வருஷம் ஆயிடுச்சு. நான் நான் வந்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்போ ஆவியானவர் சொல்கிறாரு, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் சொன்னார், நீ மிஷினரிக்காக டெய்லி ஜெபம் பண்ணுறேன்னு ஒப்பு கொடுத்தியே, அது செய்தியா? மிஷினரிக்காக ஒரு மணி நேரம் தினமும் நான் ஜெபிப்பேன்னு சொன்னியே, அது மறந்துட்டேன். நான் ஜெபிப்பேன்னு நீ ஒப்பு கொடுத்தியே. பாஸ்டர் ஸ்டான்லின்னு ஒருத்தர் வந்தார், ஓலைக்கொட்டா சபை இருக்கும்போது அவர் சொன்னார், மிஷினரிகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணன்னு சொன்னார். நீ ஒரு மணி நேரம் நான் ஜெபிப்பேன்னு ஒப்பு கொடுத்தியே, மறந்துட்டு பத்தியா, ஜெபம் பண்ணு. பார்த்தீங்களா, நான் மறந்ததை ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? நினைப்பூட்டுகிறார், உணர்த்துறார், பேசுகிறார். உடனே நான் அதற்காக என்னை ஆயத்தப்படுத்தி அதை ஆரம்பிச்சிட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்தாவியானவர் இப்படிதான் நம்முடைய ரட்சிப்பின் ஊற்ற ஒவ்வொரு நாளும் சுரக்க வச்சு சுரக்க வச்சு பெருக செய்வார். அந்த ஊற்று என் கண்ணுக்கு நேரா என் கண்ணுக்குள்ளே வரும். அப்ப என் கண் கண்டதை பார்க்காது. அல்லேலூயா. கண்டதை பார்க்காது, பரிசுத்தமானது தான் பார்க்கும். ஒருவேளை கண்டதை பார்க்கும்படிய மாம்சம் அழுத்தம் கொடுத்தாலும் அதை கடிந்து கொள்ளுமே தவிர அதை என்ன பண்ணாது, விருப்பத்துக்கு விட்டுடாது. நீங்க எபேசியர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் நீங்க வாசித்தீங்கன்னா, ஆ
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும்.
ம் ம் அதுக்கு முன்னாடி வாசிங்க, கடிந்து கொண்டு.
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமா அந்தகாரமாய் இருந்தீர்கள்.
ஆ ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னா இருள இருளின் ஆதிக்கத்தில் இருந்தீங்கன்னு பைபிள் சொல்லுது. ஆ இப்பொழுதோ ஆ இப்போ எப்படி ரட்சிக்கப்பட்டுட்டோம்?
இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
ஊற்று உள்ள சுரக்குது, ஊற்று பிறந்துடுச்சு, கிறிஸ்து உள்ள பிறந்துட்டாரு. இப்போ எப்படி மாறிட்டோம்னா வெளிச்சத்தின் பிள்ளைகளா மாறிட்டோம். ஆ
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
நடந்து கொள்ளுங்கள். ஆ
ஆவியின் கனி
இல்லை, அந்தகாரத்தின் கிரியைகளை கடிந்து கொண்டு கனி. அது அது என்ன வசனமா? ஆ பதினொன்று வாசிங்க சிஸ்டர்.
கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு
கனியற்ற அந்தகார கிரியைகளை ஆ ஆ அல்லேலூயா.
உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
சில வேளைகளில் நம்ம கண்ணுக்குள்ள மாம்சம் பலப்படுத்தும், பலப்படுத்தி செயல்படும். மாம்சத்தின் வல்லமை கண்ணில் செயல்படும், சில நேரம் வாயில செயல்படும், காதுல செயல்படும். வீணான வார்த்தைகளை கேட்க வைக்கும், வீணானதை பேச வைக்கும், அதுவும் மற்றவர்களை குறித்தே குறை சொல்லையே பேச வைக்கும், வீணானதை பார்க்க வைக்கும், இச்சைக்குறிகளை பார்க்க வைக்கும். அப்ப இதை இது எப்படி மாறும்னா, உள்ள இருக்கிற ஆவியான சொல்லுவ, டேய் டேய் அங்கே பார்க்காத, இதை பற்றி பேசாதடா, உள்ள இருக்கிற அபிஷேகம் குறைஞ்சி போயிடும், ஊற்று சுரக்கிறது தடையாயிடும், பேசாத பேசாத, மனசுலேருந்து எழும்பி வரும், பேசாத. எத்தனையோ நேரங்களில் நான் தாழ்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், பாஸ்டர் அம்மா சில நேரங்களில் எனக்கு ஆகாரம் கொடுக்கறது லேட் பண்ணுவாங்க. இந்த ஆகாரம் எனக்கு சரியாக வரலன்னா உரு உருன்னு உள்ள ஒரு சத்தம் வந்துடும். ஆகாரம் நேரத்துக்கு நம்ம கொடுத்துடணும். அது பழைய சாதமோ அது புதிய சாதமோ, நேற்று வச்ச குழம்போ அது ரெண்டு நாள் வச்ச குழம்போ, அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. எனக்கு அது என்னன்னு தெரியல, நேரத்தோடு நமக்கு ஆகாரம் கொடுத்துடணும். அது கொடுக்கலன்னா கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கலாம், எனக்குள்ளேயே ஒரு உருன்னு எழும்பும். அப்போ நான் நான் என்ன என்ன பழகிட்டேன், ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா, ஆ இந்த உரு உருன்னு வருது, உதவி செய்யுங்க ஆண்டவரே. நான் இப்போது பாஸ்டர் அம்மாவாண்ட பேசுவேன், ஆனால் கோபம் வரக்கூடாது, சாந்தமாக பேச எனக்கு உதவி செய்யுங்க. உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் அந்த ரூம்லேருந்து, என்னம்மா ஒரு மணி நேரம் மேலே ஆச்சு கேட்டு, அவங்க உண்மையாகவே மறந்து போயிட்டுருப்பாங்க. அவங்க வாஷிங் மிஷினில் துணி போட்டிருப்பாங்க, அல்லது சமையல் கட்டில் எதனா ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்க, அல்லது காய் அரிஞ்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு ஞாபகம் மறந்துடும். எல்லாம் மனுஷங்க தானே, எல்லாம் குறை உள்ளவங்க தானே, யாரும் பர்ஃபெக்ட் அப்படின்னு இல்லை. அல்லேலூயா. எல்லாம் சரி அப்படின்னா நம்ம இங்கே இருக்க தேவையில்ல. நம்ம எல்லாம் சரி, நான் பர்ஃபெக்ட்னா ஆண்டவர் எப்பயுமே கொண்டு போயிட்டு இருப்பார். வாப்பா மேலே நீ இங்கே உனக்கு இங்கே இடம் இல்லைப்பா, பூரணமுள்ள ஆவிகள் இருக்கிற இடத்துல தான் உனக்கு இடம், ஏன்னா நீ பூரணமாயிட்டப்பா அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டு இருப்பார். அப்போ நம்ம இன்னும் பூரணமாகலை. அது அதுதான் அதுதான் அந்த ரட்சிப்பு. வளர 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 உள்ளாயிருக்கிற அந்த மனுஷன் புதிதாக்கப்படுவான். உள்ளா இருக்கிற மனுஷன் புதிதாக்கப்படுவான். இதுதான் அந்த மறுரூப அனுபவம். ஒரு நாள் வரும் மறுரூபம் அடைந்து மகிமையில். அதுவரையும் நம்ம மறுரூபம் அடைவதற்கு நமக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர் அந்த ஒரு ஒரு அதை சொல்லிடுறேன். சிலர் யோசிக்கிறீங்க, பாஸ்டர் ஒரு கதை ஒன்று சொன்னீங்களே, அதை விட்டுட்டு வேற எங்கேயோ போகிறீங்களே அப்படின்னு சிலர் நினைக்கிறத நான் பார்க்குறேன். அதை நான் சொல்லி முடிச்சுட்டுங்க. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இப்போ உருன்னு வரும், இங்கே ஒரு மணி நேரம் கழித்து கொண்டு வருவாங்க ஆகாரத்தை. அப்போது டேய் அமைதியாரா, டேய் அமைதியாரா, ஏ தேவகுமார் அமைதியாரா, சத்தம் போடாதடா, அமைதியாரா, உனக்குள்ள ஒரு விசேஷம் இருக்குடா, விசேஷம் இருக்குடா, இந்த இந்த கூழுனால பிரதிஷ்டை விட்டுறாதுடா, இந்த சாதாரண சாப்பாட்டுனால, அதுவும் பாலிஷ் பண்ண சாப்பாடு, அதில் ஒரு சத்தும் கிடையாது, இந்த பாலிஷ் பண்ண சாப்பாட்டில் உன் மேலே இருக்கிற பிரதிஷ்டை விட்டுறாதுடா. ஏசா விட்டுட்டான், அதுபோல் விட்டுறாதுடா, அமைதியாரு, அடங்கு அடங்கு அடங்கு. அதுபோல் எத்தனையோ முறை என்னையே நான் கடிந்து கொண்டு என் உள்ள இருக்கிற மனுஷனை அமைதிப்படுத்தி இருக்கிறேன். ஆரம்பத்தில் அப்படியே பொங்கி புஷ்ஷுன்னு வரும், பாம்பு மாதிரியா அப்படியே வெளியே வந்து ஆடும். உனக்கு இது தெரியலையா, நான் ஒரு ஆள் தானே உனக்கு இருக்கிறேன், வேற யாருக்கு நீ வேலை செய்கிற, எனக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கறத விட உனக்கு என்ன வேலை, அப்படி ஒரு நாலு வார்த்தை பேசினா தான் சிலருக்கு கோவம் வந்து ஒரு நாலு வார்த்தை பேசினா தான் எப்படி இருக்கும், அமைதியாக இருக்கும். ஆனால் நாலு வார்த்தை பேசுறதுல உள்ள இருக்கிற ஆவியான துக்கப்படுவார், உள்ள இருக்கிற ஊற்று சுரக்கிறது தடையாயிடுமே, பிசாசு கொக்கரிச்சிட்டு இருப்பானே, ஆ சமாதானம் போயிடுச்சு இந்த வீட்டுக்குள்ளே. இப்படி நாலு வார்த்தை பேசின உடனே அம்மா அந்த பக்கமோ ஐயா இந்த பக்கமோ. ஆமாம், நானாவது பேசுகிறேன். சிலர் கையை நீட்டுவாங்க, அவங்க கையை நீட்டி ஒரு குத்து குத்துனா தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு பிரதர் ஒருத்தர் இங்கே இருந்தார். அவன் மனைவி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. பாஸ்டர், இவர் கோவம் வந்துட்டா சும்மா இருக்கிற சும்மா இருக்க மாட்டார் பாஸ்டர், டிவியை உடைக்கிறார் பாஸ்டர். சிலருக்கு தெரியும், டிவியை உடைச்சிட்டாரு. ஒரு தடவை வீட்டுக்கே என்ன கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி. வீட்டுக்கு போனால் கட்டெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது, டிவி உடஞ்சி போயிருக்கு, செல்ஃபோன் போட்டு உடச்சிட்டு இருக்கிறார். ஒரு நாள் இப்படி பண்ணுறாரு பாஸ்டர். இப்போ அவரை உட்கார வச்சு, இல்லைப்பா அப்படிலாம் நம்ம செய்யக்கூடாது, கோபம் கோபம் வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது வேதம் சொல்லுது. நீ என்ன செல்ஃபோனை போட்டு, செல்ஃபோன் நீ தானே வாங்கின, எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் செல்ஃபோனை போட்டு உடைச்சா திரும்ப என்ன பண்ணோம்? அப்போ அவர் உட்கார வச்சு சொன்னால் அவர் சொல்கிறாரு, அது என்னன்னு தெரியல பாஸ்டர், கோபம் வந்தவனையும் ஏதோ ஒன்று, அது பொல்லாத பிசாசு, அது ஒரு பிசாசு, உடைக்கணும். இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறார், கோபம் வந்தால் ரத்தம் சிந்தாமல் விட மாட்டார். அது ஒரு பொல்லாத பிசாசு, அது ரத்த காட்டேரி. சில ரத்த காட்டேரி, சில விசுவாசிக்கு ரத்த காட்டேரி பிடிச்சிருக்குது பின்னாடி. ஆமாம், ஒரு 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 மக சொல்லுது, நம்ம சபையில் இல்லை, இன்னொரு சபையில் ஒரு மக சொல்லுது, பாஸ்டர் ஐயா எங்கள் அப்பா கோபம் வந்துட்டா முழுக்க பிசாசை தான் நான் பார்ப்பேன், கண்ணெல்லாம் சிகப்பாயிடும், அடுத்து அடித்து எங்களுக்கு ரத்தம் வர வரையும் விட மாட்டார் அந்த மனுஷன். ஏன் அப்படி செய்கிறோன்னா, அந்த கண்ட்ரோல் ஏன் இல்லைன்னா, உள்ள வாசம் பண்ணுகிற ஆவியானவருக்கு நம்ம கண்ட்ரோலாக கொடுக்கல. கண்ட்ரோல் அவர் பண்ணார்னா எல்லாம் புஷ்ஷுன்னு எழும்புறதெல்லாம் அடக்கிடுவார். கண்ட்ரோல் நம்ம பண்ணுறதுனால தான் ஆவியானவரே அமைதியாக இருங்க, நான் சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே டபா லபா பபா அதை சொல்லுவேன், அது வரையும் அமைதியாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு கை தட்டுவேன், அப்போ தான் நீங்கள் வெளியே வரணும். இப்போ நான் ஆளுகை செய்வேன், நான் ஆம்பளை, நீங்கள் அமைதியாக இருங்க. சில வீட்டில் சொல்லுவாங்க ஆம்பளை நான் அப்படின்னு. இதுக்கெல்லாம் ஆம்பளை இல்லை, உண்மையாய் நில்லுங்க, அவன் தான் ஆம்பளை. உங்கள் உண்மையை வெளிப்படுத்தி காட்டுங்க, அவங்க தாங்க ஆம்பளை. நேர்மையாக வாழுங்க, நீதியாக வாழுங்க, அவங்க தான் ஆம்பளை. அல்லேலூயா. தவறான வாழ்க்கை வாழ்ந்துட்டு அது சவால் விடாதீங்க தயவு செய்து. நீங்கள் சவால் விடுறதுனா யாருக்கும் புரோஜனம் இல்லை, யாருக்கும் புரோஜனம் இல்லை. உங்களுக்குள் ஒரு ஊற்று இருக்கு, அது ரட்சிப்பின் ஊற்று. அந்த ரட்சிப்பின் ஊற்று ஒவ்வொரு நாளாக சுரக்க ஆவியானுடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை கொடுங்க. ஏன்னா அவர் தான் காத்து கொள்ள வல்லவர். சரி, நீதிமொழிகள் வாங்கல, பதினெட்டு இருபத்தொன்று தான். ஆ
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
ஆ ஆ அப்போ நாவில தான் நாவில தான் மரணமும் ஜீவன். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஒருவேளை இப்போ நீங்கள் பேசிடலாம், ஆனால் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் அது விளையும்.
உங்களுக்கு விளையலைன்னா கூட உன் பிள்ளைக்கு விளையும். ஆமாம், உங்கள் சந்ததி விட்டு இது போகாது. நம்ம வேகமாக பேசுகிறோம், நம்ம என்ன பேசுன்னு கூட சிலருக்கு தெரியல. அதுவும் ரட்சிக்கப்பட்ட பிறகு, நீங்கள் ரட்சிக்கப்படலை, அறியாமையின் காலம் தெரியல அப்படின்னா தேவன் அதை காணாதவரை போல விட்டுருவார். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட பிறகு, ஊற்று உங்களுக்குள்ளே சுரக்க சுரந்த அந்த நிலையில பிறகு நீங்கள் ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா கலாத்தியர் புத்தகத்தில் ஆறு ஒம்பது இப்படியா சொல்லுது, எதை விதைக்கிறாயோ அதை அறுப்பாய். எதை விதைக்கிறாயோ. நம்ம கோபம் வந்து கண்டபடி பேசுவோம். ஒருவேளை குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் குறித்து பேசலாம், வெளியே இருக்கிற நபர்கள் குறித்து பேசலாம். ஆனால் அது விதையா மாறும். ஏன்னா வசனம் சொல்லுது, நாவிலே மரணமும் இருக்கு, ஜீவனும் இருக்கு. சிலர் சிலர் பார்க்குறேன், எதிர்மறையாகவே பேசுவாங்க, இல்லாதவையே பேசிட்டு இருப்பாங்க, பலவீனமானவையிலே பேசுவாங்க, குறைவுள்ளவையிலே பேசுவாங்க. நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில செயல்படும். அது எல்லாம் அவிசுவாசத்துக்குரியதாவே பேசுவாங்க, அவிசுவாசக்குரியதாவே பேசுவாங்க. இல்லை, எப்படி கிடைக்குன்னு தெரியல, எனக்கு நடக்காது, எனக்கு இது இது இதை பெற்றுக்கொள்ள முடியாது, அப்படியே எதிர்மறையாகவே பேசிட்டு இருப்பாங்க. நீங்கள் அப்படி பேச பேச உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் துக்கப்படுத்துறீங்க. உங்களுக்குள்ள ஆவியானவர் எதையும் செயல்பட முடியாது. ஆமாம், நீங்கள் பேச பேச நாவிலே ஜீவனுக்குரிய வார்த்தைகளை பேசினா உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷப்படுவார். ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. எல்லா வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை. வீட்டுக்கு வீட்டு வாசப்படி, எல்லா வீட்டிலும் சில பிரச்சனை இருக்கு. ஆனால் பிரச்சனை வேறு வேறு விதமாக இருக்கு, வேறு வேறு வடிவமாக இருக்கு. ஆனால் எல்லா வீட்லையும் பிரச்சனை இருக்கு, எல்லா வீட்லையும் பிரச்சனை இருக்கு. சரீரம்னு வந்துட்டா நிச்சயமா அந்த சரீரத்தில் வலின்னு இருக்கும். தலைவலி வரும், இடுப்பு வலி வரும், கழுத்து வலி வரும், முது, அது சரீரம் இருந்தால் வலி இருக்கும். நீங்க ஜீவனின் வார்த்தையை பிறப்பிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள்.
கிறிஸ்து ஜீவன் உள்ளவர், வார்த்தை ஜீவன் உள்ளது. வார்த்தையை பெற்றிருக்கிற தேவ பிள்ளைகள், நம்ம வாக்குத்தத்தம் பெற்ற ஜனங்க தெரியுமா அது உங்களுக்கு? நம்ம வாக்குத்தத்தம் பெற்ற ஜனங்க, பரலோகம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்க. அப்ப அந்த வாக்குத்தத்த வார்த்தை எனக்குள்ள இருக்கு. அப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒவ்வொரு நபரும் ஜீவனுக்குரியவர்கள். அவர்கள் நாவிலே ஜீவனை தான் விதைக்கணும். இல்ல பாஸ்டர், இல்லைன்னா சொல்லாத, இல்லையா இப்படி சொல்லு, ஆவிக்குரிய சிந்தையில சொல்லு, என் வாழ்க்கையில கர்த்தர் உதவி செய்வார், என் வாழ்க்கையில நிறைவாக்குவார், என் தேவைகளை சந்திப்பார். இப்ப பார்க்கிற சூழ்நிலை அது இல்லை, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், எனக்கென்று ஆவியான தேவன் ஆவியிலே ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். நான் கூடிய சீக்கிரத்தை அதை பார்ப்பேன். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் பிரச்சனை குரியவர்களாக இருக்கட்டும், சேட்டை பண்ணட்டும், அதை வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, அல்லது நாலு கால் மிருகத்தை பேர் சொல்லி திட்டாதீங்க. ஆனால் தேவன் கொடுத்த கனி, கர்ப்பத்தின் கனி, அவரால் கிடைக்கும் பலன், அவரால் கிடைக்கும் பலன். நம்முடைய பிள்ளைகள் அவருடைய சுதந்திரம். இப்போ அவருடைய சுதந்திரத்தை நீங்க ஜீவனுள்ள வார்த்தைகளை சொல்லி அழைங்க. அல்லேலூயா. பிள்ளை பலவீனமாக இருக்கிறானா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. என் பிள்ளையை பலப்படுத்த என் தேவனால் முடியும். அவரை மகிமைப்படுத்துங்க ஐயா. நீங்க சொல்ற அந்த வார்த்தையில தேவன் மகிமைப்படணும். ஜீவனுள்ள வார்த்தையிலே அனைத்தும் தேவன் மகிமைப்படுவார். உங்க பிள்ளை படிக்கலையா, அது படிக்காது, அது உருப்படாது, அது அப்படி பேசாதீங்க. ஏன்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட, வாக்குத்தத்தம் பெற்றிருக்கிற ஜனம்னா கிறிஸ்துவின் ஆவி எனக்குள் இருக்கு. நாம் விசேஷமானவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், தேவனுக்குரிய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்களாய் தேவன் மாற்றியிருக்கிறார். கொலோசெயர் ஒன்று பன்னெண்டு சொல்லுது, பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தில் என்னை பங்கடைய வைத்திருக்கிறார். இருளின் அதிகாரத்தில் இது பதிமூணு சொல்லுது, இருளின் அதிகாரத்தில் என்னை விடுதலாக்கி தன்னுடைய குமாரனின் ராஜ்யத்தில் என்னை சேர்த்திருக்கிறார். நான் தேவ ராஜ்யத்துக்குரியவன், அந்த ராஜ்யம் எனக்குள் இருக்கிறது. அல்லேலூயா. இப்ப தேவ ராஜ்யத்தை பெற்றிருக்கிறவங்க பிசாசு என்ன செய்வானா, நம்முடைய வாழ்க்கையில ஜீவனை சொல்லக்கூடாத சூழ்நிலைகளை, மரணத்தின் வார்த்தைகளை, மரணத்தின் வாசனை வீசக்கூடிய வார்த்தைகளை சொல்லும்படியா அவன் பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருப்பான். நீங்க சொல்றதால மாறாது, சொல்றதால மாறாது. அவன் கொண்டு வந்து கொண்டு வந்து அவனுக்கு தெரியும், என் நாவில அதிகாரம் இருக்கிறது, என் நாவிலே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனை வெளிப்படுத்தி விட்டா, அந்த ஜீவனுடைய வார்த்தைகளை விதைத்து விட்டா, இன்னொரு ஜீவன் உள்ள முளைச்சிடும்.
அது முளைச்சிடும். இவனே ச இவனே தாங்க முடியல, இன்னொரு ஜீவன் வந்துடுச்சுன்னா அதையும் நம்ம என்ன பண்ணோம், எதிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால இப்பவே அவனுக்குள்ள மரண விதைகளை விதைக்க வைப்போம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து
புறப்பட வேண்டாம்.
தேவ ஜனங்க நல்ல வசனம் சொல்லுது பாருங்க, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து, ஆமா, அது அது மரணத்துக்குரிய வார்த்தைகள், அது இருளுக்குரிய வார்த்தைகள்.
புறப்பட வேண்டாம்.
நீங்க அதை விதைக்கும் போது உங்க வாழ்க்கையில இருளுக்குரிய காரியத்தையே நீங்க அறுப்பீங்க. இருளுக்குரிய ஆசீர்வாதம் இல்லை பாஸ்டர். ஆசீர்வாதம் எப்படி வரும்? நீ விதைச்சது கெட்ட வார்த்தை, நீ விதைக்கிறது கசப்பான வார்த்தை. பாஸ்டர் என்னை காயப்படுத்திட்டாங்க தெரியுமா? உன்னை மட்டும் காயப்படுத்த, என்னை கூட தான் காயப்படுத்துறாங்க. உன்னை ஒரு நபர் காயப்படுத்துறா, என்னை பத்து பேர் காயப்படுத்துறாங்க. உங்களுக்கு தெரியுமா? இங்கேயே எத்தனை பேர் எதிரில் பாஸ்டரு, வெளியே போனால் எத்தனை பேர் திட்டுறாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்க முடியுமா? எதை விதைக்கிறீன்னு அறுப்ப போ, அவ்வளோதான். என்கிட்டயே சொல்லுவாங்க, பாஸ்டர் இப்படிலாம் பேசுகிறாங்க பாஸ்டர். பேசிட்டேன்யா. நியாய தீர்ப்பு கொடுக்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார், தீர்ப்பு செய்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. அதனால அவங்க பேசுறதுனால நான் பேசுனேன்றியா? எனக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கிறது. நான் அதிகாரத்தை பெற்றவன், ஜீவ வார்த்தைகளை, வாக்கு வார்த்தைகளை பெற்றவன். என் வா என் வாழ்க்கையில நான் ஜீவனை விதைப்பேன், ஆசீர்வாதமாக இருப்பேன். நீங்க எந்த அளவுக்கு ஜீவன் உள்ள வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை, நன்மைக்குரிய வார்த்தைகளை, அதைவிட வேத வார்த்தைகளை, தேவனை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகளை, தேவனுடைய நீதியின் வார்த்தைகளை, அல்லது தேவன் செய்கிறதான கிரியையின் வார்த்தைகளை, அற்புத வார்த்தைகளை, சாட்சியின் வார்த்தைகளை நீ எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில கதவுகள் திறக்கும், கதவுகள் திறக்கும், கதவுகள் திறக்கும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க, அப்படி பார்க்கலாம் கூட உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில உங்க கண்ணார நீங்க பார்த்து தான் கல்லறைக்கு போவீங்க. அல்லேலூயா. ஆமாங்க, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுது, நீ ஆசீர்வதிக்கப்படும்படி அழைக்கப்பட்டவன், தீமைக்கு தீமை செய்யாத, உதாசீனத்துக்கு உதாசீனம் பண்ணாத. பைபிள் அப்படிதான் சொல்லுது. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது நீ வீட்டில் வாசித்து பாருங்க. அவங்க தீமை செய்யணும் தீமை செய்யாது, அவங்க தீமையா சொல்றாங்கன்னா நீ தீமையா சொல்லாத, அவங்க உதாசீனப்படுத்துறாங்கன்னா நீ உதாசீனமா பேசாத. ஏன்? நீ ஆசீர்வாதத்துக்கு அழைக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்படும்படி. அப்படிதானே இருக்கு அந்த வார்த்தை.
ஆ
அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து
இல்லை இல்லை ஆசீர்வாதத்தை அந்த வார் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி அழைக்கப்பட்ட ஜனம்.
சுதந்தரித்துக் கொள்ளும்படி பட்டிருக்கிறவர்.
நம்மை குறித்து இன்னும் மேன்மையான சில வார்த்தைகள் இருக்கு, நீங்க புரிந்து கொள்ளும்படி நான் சொல்றேன். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் வாசிங்க, ஒன்பதாம் வசனமா.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று
நீங்களோ அந்தகாரத்தினா இருளில் இருந்தோம் நம்ம. ஆ
தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு
இப்ப ஆண்டவர் உங்களை அவருடைய பிள்ளையா ரட்சித்து கொண்டு வந்து ஆச்சரியமான ஒளி இழுத்து கொண்டு வந்துட்டார்.
வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும்
அறிவிக்கும்படிக்கு. ஆ என்ன கூட்டம்? என்ன கூட்டம்? ராஜரீக ராஜரீக ஆசாரிய கூட்டம்.
கூட்டம் பரிசுத்தமான பரிசுத்த ஜாதியாயும்
ஆ என்ன ஜாதி? என்ன ஜாதி? நீங்க சபைக்குள்ளே ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு உங்க மாம்சத்தில் வந்திருக்கிற ஜாதியெல்லாம் நீங்க மறந்துடணும். ஒரே ஜாதி, நீங்க பரிசுத்த ஜாதி, நீங்க தேவனுடைய சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், நீங்க பரிசுத்த ஜாதி, ஆ
அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
சொந்த ஜனம். ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்கிறார் பாருங்க. நமக்கு புரியவே இல்லை, நமக்கு புரியவே இல்லை. ஆண்டவர் பார்க்கிறார், டேய் நீ சாதாரண ஆள் இல்லடா, நீ என் ஜாதிடா, என் பரிசுத்த ஜாதிடா. அவர் ஜாதி பரிசுத்தம், அந்த ஜாதியில் நம்ம இணைச்சிட்டார், பரிசுத்த ஜாதி. அல்லேலூயா. ஆமாங்க, தேவனுடைய ஜாதி என்னன்னு கேட்டால் பரிசுத்தம். அந்த பரிசுத்த ஜாதியில என்னையும் இணைச்சிட்டார், நானும் பரிசுத்த ஜாதி. அல்லேலூயா. ராஜரிக ஆசாரிய கூட்டம், ராஜரிக ஆசாரிய கூட்டம், சொந்த ஜனம். எப்படிலாம் ஆண்டவர் உங்களை பார்க்குறாரு பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அந்த சூழ்நிலையே பார்த்து, பாஸ்டர் நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது, என் பொருளாதாரம் தெரியும், அதெல்லாம் மாறிடுங்க. நான் சொல்கிறது மாறாதது, நீங்கள் நினைக்கிறது மாறி வருது. நான் சொல்கிறது அசையாதது, நீங்கள் இப்போ நினைச்சு கொண்டதெல்லாம் அசையக்கூடியது, மாறக்கூடியது. பிச்சைக்காரன் பைபிள் சொல்லுது, நான் நினைக்கிறேன் சங்கீதம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனமா, குப்பையில் இருக்கிறவன் கோபுரத்திலே உயர்த்துகிறவர். குப்பையில் இருக்கிறவனை எப்பவுமே குப்பையில் இருப்பான்னு நினைக்கிறீங்களா? காலம் ஒன்று வரும், காலம் ஒன்று வரும். கோபுரத்தில் இருக்கிறவன் குப்பையில் வந்துடுவான். ஏன்னா அவன் ஆண்டவருக்கு பிரியமில்லா ஜீவன் செய்யறதுனால, அவன் மரணத்தின் வார்த்தைகளை விதைக்கிறதுனால.
மரணத்தின் வார்த்தைகளை விதைக்க விதைக்க இருக்கிறதெல்லாம் போயிடும். கடைசியில் வந்து குப்பையில தான் நிற்பான். ஏன்னா மரணம் அது குப்பைக்கு தான் கொண்டு போகும். ஜீவ வார்த்தை விதைச்சு பாருங்க, ஜீவ வார்த்தை விதைச்சு பாருங்க, உங்களுக்குள்ளே முளைக்கிறதெல்லாம் ஜீவன் உள்ளது, ஜீவன் உள்ளது, ஜீவன் உள்ளது, ஜீவன் உள்ளது. அது உங்களுக்கு கோபுரத்தை கொண்டு போகும். எப்பவுமே ஒரு கால சூழ்நிலை இருக்கு பார்த்தீங்களா, சுழண்டு கொண்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. கால சூழ்நிலை எப்படி இருக்கும்? கால சக்கரங்க சுழண்டு கொண்டே இருக்கும். நீ பலவானா இருக்கலாம், இன்னைக்கு பலனா பேசலாம், நாளைக்கு நீ பலவீனமாயிடுவ. இதுதான் கால சூழ்நிலை. இன்னைக்கு பலவீனமா ஒருத்தன் இருப்பான், அவனை அற்பமா நீங்க நினைக்கலாம், நாளைக்கு அவன் பலனா மாறிடுவான். ஒருவேளை இன்னைக்கு ஐஸ்வர்யவனா இருப்ப, பார்க்கிற ஏழைகள்லாம் நீ கிண்டல் பண்ணலாம், அல்லது நீ அழகா இருந்து மற்றவங்களாம் அசிங்கமா இருக்கலாம், அவங்களாம் நீ கிண்டல் பண்ணலாம். நீ நல்ல வஸ்திரம் தரித்து இருக்கலாம், அவன் சிலர்லாம் கிழிஞ்சு போன வஸ்திரம் தரிப்பான், அல்லது கொஞ்சம் வித்தியாசமா இருப்பான், முடி தலைவார தெரியாது, முகம் அலங்காரம் தெரியாது, அவனை பார்த்து உனக்கு சிரிப்பா தெரியும். கால சூழ்நிலை மாறும், கால சக்கரம் மாறும். நாளைக்கு அவன் அழகா மாறுவான், நீ அசிங்கமாயிடுவ, நீ அசிங்கமாயிடுவ. இதாங்க கால சக்கரம். கால சக்கரம் தான். எப்பவுமே இருள் இருக்கிறவன் இருள் இருப்பான்னு நினைக்கிறியா? பகல் ஒன்று வரும். இரவு ஒன்று எனக்கு இருந்தா பகல் ஒன்று வரும். ஒருவேளை நீ பகல்ல உட்கார்ந்து மற்றவங்களை கிண்டல் அடிச்சுக்கிட்டு மற்றவங்களை கேலி பண்ணிக்கின்னு கொக்கரிச்சிட்டு பண்ணிட்டு இருந்தா இரவு மேல வரும். இதுதான் காலச்சக்கரம். காலச்சக்கரம் சுருண்டு கொண்டே இருக்கும். அதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. இருமாப்பா இருக்காதீங்க, பெருமையோடு இருக்காதீங்க. தேவனுக்கு முன்னே உங்களை தாழ்த்துங்க. நேபுகாத் நேச்சார் சொன்னான், நான் உண்டாக்கின அரண்மனை, நான் உண்டாக்கின பாபிலோன் தொங்கு தோட்டம். தொங்கு தோட்டம் அதிசயத்தில் ஒன்று, ஏழு அதிசயம், உலக ஏழு அதிசயத்தில் ஒன்று தான் பாபிலோன் தொங்கு தோட்டம். அப்படி இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் நாசமாக போயிடுச்சு, சின்ன பணம் ஆயிடுச்சு. அப்போ அதை கட்டிட்டு சொன்னா, இது நான் கட்டினது. கால சூழ்நிலை மாறிச்சு. ராஜாவா இருந்தவன் அவன் பைத்தியக்காரனா மாறிட்டான். இதுதான் கால சக்கர சூழ்நிலை. எப்பவுமே இருக்கலாம்ல, தாழ்ந்து இருக்கிறவன் ஒரு நாள் உயர்வுக்கு வருவான். பிரபுக்கள் மத்தியிலே தேவன் அமர பண்ணுவார். ஜீவன் உள்ள வார்த்தையை விதைங்க. அப்படியே வாழ்க்கை இருக்காதுங்க. வாழ்க்கை அப்படியே இருக்காது, வாழ்க்கை மாறும். ஒருவேளை இன்றைக்கு விடுதலை இல்லாமல் இருக்கிறீங்களா? ஒரு நாள் விடுதலை அடைவீங்க.
இன்றைக்கு கதவு அடைக்கப்பட்டிருக்கா? தரித்திரத்திருக்கிறீங்களா? ஜீவனுள்ள வார்த்தையை விதைங்க. நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் என்னை ஐஸ்வர்யவனாய் மாற்றுவார். அவரால் முடியும், அவரால் முடியும். என் குறைவுகளை அவர் மகிமையின் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். அவரால் முடியும். கால சூழ்நிலையெல்லாம் மாற்றுகிறவர் ஆண்டவர் தானே. சிருஷ்டி கர்த்தர் அவர் தாங்க சிருஷ்டி கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படியே இருக்காது, இப்படியே இருக்காது. எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். நல்லா ஓடிட்டு இருந்தவன் படுத்துருவான். படுத்துட்டு இருக்கிறவன் ஆண்டவர் எழுப்பி ஓட வைப்பார். நீங்க அற்பமா இந்த உலகத்துல அற்பமா அசட்டை பண்ணப்படுகிறோம் இல்லையா? சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாள் வரும், உங்களுக்குன்னு ஒரு குறித்த நாள் தேவன் வைத்து இருக்கிறார். அந்த நாளில் அற்புதமாய் கர்த்தர் மாற்றுவார். அதுவரை நீங்க காத்திருக்கணும். கர்த்தருடைய பலத்த கரத்தில் காத்திருக்கணும். உங்க வாயிலே ஜீவனுள்ள வார்த்தையை விதைங்க. ஒப்பு கொடுக்கலாமா? உங்களுக்குள்ளே ரட்சிப்பின் ஊற்று, உங்களுக்குள்ளே இந்த ரட்சிப்பின் ஊற்று சுரக்க, அது பெருக, சுரந்து பெருக ஆவியானவராலே அதை பாதுகாத்து கொள்ளுங்க. தேவ ஆவியானவர் அதை பாதுகாக்க வல்லவர். Glory to God. ஒப்பு கொடுப்போமா?